அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தின் சோதனைகளில் ஒரு சோதனை தான் பயம் என்பது. எதை பார்த்தாலும் பயம். கல்லை பார்த்தால், மண்ணை பார்த்தால், வானத்தை பார்த்தால், இரவை பார்த்தால் அப்படின்ற மாதிரி பயம் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். இதுபோல சென்சிட்டிவ், அதாவது சீக்கிரமாக பயப்படக்கூடிய தன்மை உள்ள மக்களை கேடுகட்ட ஷைத்தானும் தன் பங்குக்கு வழிகெடுத்து அவர்களை நிம்மதியின் வாழ் அவர்களுடைய வாழ்க்கையின் நிம்மதியை குலைக்கக்கூடிய ஒரு விதத்தில் புகுந்து விளையாடி கொண்டே இருப்பான். சகோதரர்களே, இந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள், அவனுடைய சேஷ்டைகள் நம்முடைய வாழ்க்கையில் துளி கூட வரக்கூடாது என்று ஒருவர் நினைத்தாரேயானால் சில பல விஷயங்களை அவர் செய்வது கண்டிப்பாக அவருக்கு மிகுந்த ஒரு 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 ராகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஷைத்தானால் பாதிக்கப்பட்டவர்கள், பிசாசை கொண்டு ஏவல் செய்யப்பட்டவர்கள், சூனியம் இது போன்றவைகளின் மூலமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் தந்த பெரிய வரம்தான் சூரா பக்ரா. சூரா பக்ரா எந்த இல்லத்தில் ஓதப்படுகிறதோ அங்கே ஷைத்தானுக்கு வேலை இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எந்த இல்லத்தில் சூரா பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த இல்லத்தில் ஷைத்தானுக்கு வேலை இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்ப கேடுகட்ட இப்லீஸினுடைய நரம்புகளை ஒடிக்கக்கூடிய, அவனுடைய முதுகெலும்பை முறிக்கக்கூடிய வல்லமை சூரா பக்ராவுக்கு உண்டு. அதற்கு பிறகு ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய மகத்துவமிக்க அந்த ஆயத்திற்கு உண்டு. திக்ருகளை பொறுத்தவரை தினசரி இந்த திக்ரை நாம் தினசரி செய்துவிட்டோமேயானால் கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கப்பட்டவர்கள் ஆயிரம் முறை, பாதிக்கப்படாதவர்கள் பாதிப்பு வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் நூத்தி ஒரு முறை தொடர்படியாக இந்த திக்ரை செய்ய வேண்டும். யா ஹாஃபில், ஸ்கிரீனில் தருகிறேன். யா ஹாஃபில், யா ஹாஃபில், யா ஹாஃபில் தொடர்ந்த திக்கர். பாதிக்கப்பட்டவர்கள் ஆயிரத்தி ஒரு முறை, பாதிப்பு இல்லாமல் பாதிப்பு வரக்கூடாது என்று நினைப்பவர்கள், அல்லாஹ் நம்மை ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்க வேண்டும், பயத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நூத்தி ஒரு முறை தொடர்ந்து ஓதுவது சிறப்பானதாக இருக்கிறது. சகோதரர்களே, கவலை வேண்டாம். லா தஹ்சன் இன்னல்லாஹ் மானா, நிச்சயமாக அல்லாஹு தாலா நம்மோடு இருக்கிறான். ஹாஃபில் என்ற இந்த ஒரு அற்புதமான வார்த்தை அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் ஒரு வார்த்தையாக அலங்கரிக்கிறது. சகோதரர்களே, யா ஹாஃபில், பாதுகாப்பவனே அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்னதிலிருந்தெல்லாம் பாதுகாக்கிறான்? ஆபத்துக்களிலிருந்து பாதுகாக்கிறான், முசீபத்துக்களிலிருந்து பாதுகாக்கிறான், ஷைத்தானிடமிருந்து குறிப்பாக பாதுகாக்கிறான். ஜின்கள் இருக்குது பாருங்க, கெட்ட ஜின்கள். அந்த கெட்ட ஜின்கள் தூக்கத்தில் பெரும் கனவை ஏற்ப தூக்கத்தில் கெட்ட கனவை ஏற்படுத்தி அவர்களுக்கு அமைதியை ஏற்ப கெட்ட கனவை ஏற்படுத்தி நம்முடைய நிம்மதியை குலைக்கக்கூடியதாக மாறிவிடுகின்றன.
எங்கேயாவது ஒரு ஏமன் ஜாமோ ஒரு ஒரு தனிமையில் நாம் போகக்கூடிய நேரத்தில் வேறு விதமான ஒரு அமானுஷ்யமான ஒரு அமைதியை ஏற்படுத்தி அந்த அமைதியின் மூலமாகவும் பயங்கரத்தை ஏற்படுத்தும். வெறுமன்ன சப்தம் போட்டு கெ கெட்ட கனவின் மூலமாக மட்டுமல்ல சகோதரர்களே, அமானுஷ்யமான அமைதி இருக்குது பாருங்க. இந்த அமானுஷ்யமான அமைதியிலும் கூட ஷைத்தான் நம்முடைய உள்ளத்தை காயப்படுத்த, நம்முடைய உள்ளத்தை பயப்படுத்தக்கூடிய சக்தி படைத்தவன். இந்த ஷைத்தானின் முதுகெலும்பை முறித்து விடும் இந்த ஹாஃபில் என்ற திக்கர். தொடர்ந்து ஓதுங்கள், தினசரி ஓதுங்கள். பிள்ளைகள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். நீங்கள் ஓதி ஊதுவது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு அஸ்மாகுல் ஹுஸ்னாவை தொடர்படியாக நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக யா ஹாஃபிலை தொடர்ந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, தனிமை தனிமையான முறையில் எங்கேயாவது ஒரு கடைக்கு அனுப்புறீங்க, வேறு வகையாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில பிள்ளைகளை அனுப்பக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமாயின் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய திக்ர் யா ஹாஃபிலை அவர்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஓதச் செய்ய வேண்டும். சகோதரர்களே, தினசரி பதினோரு முறையாவது குழந்தைகளை ஓத செய்யுங்கள். தினசரி பதினோரு முறை குழந்தைகளை யா ஹாஃபில் யா ஹாஃபில் என்று ஓதச் செய்து அதற்கு பின்பு உங்களுடைய காரியங்களை செய்ய வையுங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இரக்கம் உள்ளவன். இந்த ஹாஃபில் என்ற வார்த்தை ரபுல் இஸ்ஸத் மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பையும் மிகச்சிறந்த ஒரு சைத்தானிடமிருந்து ஒரு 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 பெரும் ப்ரொடக்டையும் ஏற்படுத்துவதற்கு இந்த ஹாஃபில் என்ற திக்ர் ஒரு பெரும் காரணமாக இருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கொண்டும் சொல்வார்கள், குழந்தைகளை வந்து மகரிபுடைய நேரம் வெளியில் அனுப்பாதீங்க, செடிகள் முளைப்பதை போல ஷைத்தான் அந்நேரத்தில் முளைக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மகரிபுடைய கருக்கள் நேரம் இருக்கிறது அல்லவா, அந்த காலத்துல நம்முடைய பெண்கள்லாம் சொல்லுவாங்க, நாம கூட நினைச்சோம் இது ஏதோ ஒண்ணுன்னு. ஆனா ஹதீஸை பார்க்கும்போது தான் தெரிகிறது, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகரிபுடைய நேரத்துல ஷைத்தான் முளைக்கக்கூடிய நேரமாக இருக்கிறபடியால் குழந்தைகளை அனுப்பாதீர்கள் என்று படித்திருக்கிறார்கள். அதனால சகோதரர்களே, நாம் அனுப்புறதுல தவறில்லை, நாம் அனுப்புறதுல தவறில்லை. ஆனாலும் கேடயத்தோடு பிள்ளைகளை அனுப்ப வேண்டும், பாதுகாப்பு அரணோடு அவர்களை அனுப்ப வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கிறான் பிள்ளைகள், அதுவும் குறிப்பாக பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளை ஷைத்தான் மட்டும் கெடுக்க முடியாது. வேறு ஷைத்தானால் பீடிக்கப்பட்டவன் இருப்பான் பாருங்க, தவறான எண்ணத்தோடு, தவறான ஒரு புரிதலோடு, தவறான எண்ணத்தோடு, கேடுகட்ட நினைவுகளோடு பிள்ளைகளை ஒருவன் நெருங்க நினைத்தாலும் இந்த யா ஹாஃபில் என்ற திக்ர் ஒரு பெரும் பாதுகாப்பை இந்த பிள்ளைகளுக்கு ஏற்படுத்துகிறது. வருபவனை திரும்ப சுவற்றில் அடிக்கப்பட்ட பந்து போல திரும்பவும் அவனை விரட்டி விடக்கூடிய அளவுக்கு முகத்திலே ஒரு தேஜஸை, அவர்களை நெருங்க முடியாத ஒரு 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 ப்ரொடக்டை, ஒரு பாதுகாப்பை இந்த யா ஹாஃபில் செய்யக்கூடியதாக இருக்கிறது. சகோதரர்களே, அனுபவ ரீதியாக பல உலமாக்கள் இதை சொல்லி இருக்கின்றனர். அது ஏன் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடாது? திக்ருகள் ஃபிக்ருகளை தொடர்ந்து நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க கொடுக்கக்கூடிய அந்த ஒன்றே போதும் அப்பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக. எத்தனையோ நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், ஏமா நீ கண்டவுன்ட்டையும் பேசக்கூடாது, யார் உங்கள்கிட்ட வந்து பேச்சு கொடுத்தா உங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது, பாப்பா கூப்பிடுறாங்க அம்மா கூப்பிடுறாங்கன்னு சொல்லி உங்களை அழைச்சான்னு சொன்னா நீங்க போகக்கூடாது. இதெல்லாம் சரிதான். இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை, ஒரு உணர்வோடு அப்பிள்ளைகளை நாம் தயார்படுத்துறதுல எந்த தவறும் இல்லை. ஆனா அதோடு கூடி படைத்தவனுடைய பாதுகாப்பை கொடுக்கணுமா இல்லையா? படைத்தவனுடைய ப்ரொடக்டை நீங்க கொடுக்கணுமா இல்லையா? அதற்கு யா ஹாஃபில் ஒரு பெரும் துணை செய்கிறது சகோதரர்களே. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஷைத்தானால் பாதிக்கப்பட்ட மக்கள் அப்படியே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆடிக்கொண்டும் ஒரு விதமாக பேசிக்கொண்டும் தலைவிரி கோலமாக அவர்கள் செய்வதறியாது திகைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் ஏற்படும். அவர்கள் வேண்டுமென்றே செய்யவில்லை சகோதரர்களே. கெடுகட்ட ஷைத்தான் அந்த மக்களின் அமைதியை குலைக்கக்கூடிய விதத்தில் தான் அந்த காரியத்தை செய்கிறான். அதனால யா ஹாஃபிலை பற்றி பிடியுங்கள், ஷைத்தானின் முதுகெலும்பை முறியடியுங்கள். பிசாசு, பில்லி, சூனியம் என்ற அனைத்து பலாய்களையும் பூண்டோடு விரட்டி அடிக்கக்கூடிய யா ஹாஃபில் மிகச்சிறந்த திக்ராக இருக்கிறது. பக்ராவையும் மறக்காதீர்கள், ஆயத்துல் குர்சியையும் மறக்காதீர்கள். அல்லாஹ் நமக்கே வெற்றியை தந்திருக்கிறான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்மையும் நம் குழந்தைகளையும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பானாக. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.